உக்ரைனுக்கு அதிக ஆயுதங்களை வழங்குமாறு கூட்டாளிகளை வலியுறுத்தியும் அதேவேளையில் ரஷ்யாவுடனான சமாதான ஒப்பந்தம் பற்றி பேசுவது யதார்த்தமற்றது என்று ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் ஆலோசகரான மயக்கலோ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் யதார்த்தமற்ற திட்டங்களை பற்றி பேசி திசை திருப்ப வேண்டாம், நீங்கள் RF ரஷ்ய கூட்டமைப்புடன் ஒரு உடன்படிக்கைக்கு வர முடியாது என்று மயக்கலோ ட்விட்டரில் தெரிவித்துள்ளார். போர் அதன் தோல்வியுடன் மட்டுமே முடிவுக்கு வர வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடகடல் துறைமுகத்தில் கட்டுமானத்தை முடித்த ஒரு மாதத்துக்கு பிறகு ஜெர்மனி தனது முதல் மிதக்கும் திரவ இயற்கை எரிவாயு முனையத்தை திறந்துள்ளது. ரஷ்ய எரிவாயு மீதான நாட்டின் சார்பு நிலையை குறைக்க கட்டப்பட்டது. லாயர் சாச்சனியில் உள்ள முனையம் குறுகிய காலத்தில் முடிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜெர்மனி அடுத்த ஆண்டு இறுதிக்குள் 30 பில்லியன் கனமீட்டர் இறக்குமதி திறனை கொண்டிருக்கும் என்று நம்பப்படுகிறது. பிப்ரவரியில் உக்ரைன் மீதான மாஸ்கோவின் படையெடுப்பு ஜெர்மனியை விட்டுச் சென்றது. இது பல தசாப்தங்களாக ஏராளமான குழாய் ரஷ்ய எரிவாயு மூலம் செலுத்த மாற்று ஆற்றல் மூலகங்களை தேடியது. மொத்தமாக 1,45,000 டன் உக்ரேனிய கோதுமை கொண்ட 4 கப்பல்கள் ஒடேசா துறைமுகத்திலிருந்து ஆசியாவுக்கு புறப்பட்டு சென்றுள்ளதாக உக்ரேனிய உட்கட்டமைப்பு அமைச்சகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இந்த 4 கப்பல்களில் 71,000 டன் கோதுமை அடங்கிய பெரிய கேரியர் ஒன்று இந்தோனேஷியாவுக்கு செல்லும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது 23 கப்பல்கள் செயலகத்தில் உள்ளன. அவற்றில் 7,34,000 டன் உக்ரேனிய விவசாய பொருட்கள் இருப்பதாக அமைச்சகம் மேலும் தெரிவித்தது. 3 கப்பல்கள் 166,000 டன் விவசாய பொருட்களை ஏற்றிக்கொண்டு தானிய வழித்தடத்தில் நகர்கின்றன என்றும் அது குறிப்பிட்டுள்ளது. மேலும் 92 கப்பல்கள் பாஸ்பரஸில் உள்ள கூட்டு ஒருங்கிணைப்பு மையம் ஆய்வுக்காக காத்திருக்கின்றன என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.